நிருசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்துல காண்பிக்கிறார் சங்கரர். சம்சாரம்ங்கிறது எல்லா விதமான கஷ்டம்னு என்ன சொல்லலாமோ சொன்னவர் ஒரு சன்னியாசி. அவருக்கு என்ன கஷ்டம்? அவர் என்ன கஷ்டமா பட்டார்? அவர் 32 திருநட்சத்திரத்துக்குள்ள உட்கார்ந்து என்னென்ன காரியம் பண்ணலாமோ எல்லாம் பண்ண. பின்ன அவர் எதுக்கு சம்சார சாகர நிமக்னம் சம்சார தாவ தகனாதுர பீகரோர், என்ன அது சம்சாரம் அவருக்கு பெரிய சமுத்திரம் ஆயிடுத்து, இல்லையானா காட்டு தீ ஆயிடுத்து, சம்சாரம் விஷமாகிறதான சர்ப்பம் ஆயிடுத்து. அவருக்கு என்ன ஆயிடுத்து? ஒண்ணும் இல்லை. ஆனா நமக்காக அவர் பண்ணார். அப்ப அவ பிறருக்காக பண்றான்னா நாமும் நமக்காக, நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம நம்ம இதுல வரக்கூடிய பரம்பரையில வரக்கூடிய வாளுக்காக அவசியமாக பண்ண வேண்டியதாக இருக்கிறதுனால நமக்கு பூர்வ ஜென்ம வார்ஜித வாசனைகள் இருக்கு. நமக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம வாசனை இருக்கவே தான் இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். முதல்ல ஆத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோமே, ஏதோ பூர்வ ஜென்ம கர்மா பலன் தானே நம்ம ஆத்துல உட்காந்துட்டு எங்கேயோ நீங்க எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கீங்கோ, அடியேன் எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கேன். இந்த ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை கேட்கறதான பாக்கியம் கிடைக்கிறது. விஷ்ணு புராணத்துல நம்ம ஜீவிதத்துல வாஸ்தவமா அடியேனே எழுதி பார்த்தோம்னா ஒரு 5 வருஷம் முன்னாடி விஷ்ணு புராணத்தை இந்த மாதிரி ஒரு 70-80 பேர் நித்தியமா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கார்த்தைகள்ல சொல்லுவோம்னு அடியன் எதிர்பார்த்தனா, அடியன் பண்ற உபன்யாசத்துக்கெல்லாம் 8 பேர் 10 பேர் இருந்தாங்கன்னா பெரிய விஷயம், பெரிய கும்பல்னு அடியன் நினைச்சுப்பேன். இப்ப 70 பேர் 80 பேர் கேட்கறீங்கன்னா அது எதை அடியன் எதிரே பார்க்கலையே. இது இந்த பாக்கியம் அடியனுக்கு வந்ததுன்னா ஏதோ பூர்வ ஜென்மார்ஜிதமான ஆச்சாரியால் பண்ணி இருக்கக்கூடியதான அனுகிரகத்தினுடையதான பலன். நமக்கு அதை கேட்கிற விஷ்ணு புராணத்தெல்லாம் நம்ம தொட்டு பார்த்துருப்போமா? இதெல்லாம் விஷ்ணு புராணம் சாதாரண கிரந்தமா? பின்ன அது போய் இவர் சங்கர ராமானுஜர் முதலியவாள்லாம் தொட்டிருக்கக்கூடியதான கிரந்தம். அந்த கிரந்தத்தை நாம கேட்க போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பூர்வ ஜன்மார்ஜிதமானதான பலன்கள், அது ஒரு கர்மாக்களினுடையதான பலன் தானே. அந்த பலன்களை நம்ம கொண்டு இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல பிறந்திருக்கோம், நல்ல இடத்துல வந்திருக்கோம், நல்ல புத்தி வந்திருக்கு. இந்த வந்து புத்தி வந்ததுனாலேயும் நாம சாத்விகமானதான குணத்தினால இந்த சங்கோஷ்டியில சேர்ந்திருக்கோம். இதனால நம்மளுக்கு பலன் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் அடியேன் கூட இந்த ஒரு மணி நேரம் உபன்யாசம் பண்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு புஸ்தகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு மணி நேரம் வேற எந்த காரியத்திலையும் புத்தி போகாம அடியேன் சரியா கொஞ்சம் போற யோசிக்காம சொல்லிடக்கூடாதேங்கிறதுனால புத்தி ஒரு மணி நேரமும் இதை தவிர வேற எதுலையும் போகாம பெருமாள் அனுகிரகத்துல வைக்க வேண்டியதா இருக்கு. வைக்கவும் வைக்கிறோம். அப்போ எவ்வளவு விதமானதான பாக்கியம் இது. இந்த பாக்கியங்கள் எல்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா லோகத்துல? அப்ப நாம ஏதோ பூர்வ ஜென்மத்துல பண்ணதான பலன் ஆச்சாரியால் பெரியவாளினுடையதான அனுகிரகம் அதை நாம பெற்றிருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு நல்லபடியா கொடுத்துட்டு போக வேண்டும்ங்கிறது நம்மளுடைய கடமை.